வணக்கம் மக்களே, விஷால் இசை சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, விஷால் ஸ்ரீஜா கல்யாண பத்திரிகையை அடித்து வந்தாச்சு, இனி சாமி ரூமில் வச்சுருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் இனி கொடுக்க வேண்டியதான், கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம ராகவ் கிட்ட நைஸாக வந்து வர்ஷினி கேட்குறாங்க, என்ன ராகவ் எங்கள் அக்கா பேரை போடாமவையா பத்திரிகை வந்து அடிச்சிருக்கு, இந்த ஸ்ரீஜா தான் பொண்ணா, நம்ம நினைக்கிறதெல்லாம் தப்பா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அடடா, நீனும் எங்கள் அம்மாவை மாதிரி வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறியே, நான் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், உங்கள் அக்கா பேரை போட்டு தான் அடிச்சிருக்கேன், ஒரே ஒரு பத்திரிகை மேலே இருக்க அந்த பத்திரிகையில் மட்டும்தான் ஸ்ரீஜா விஷால்னு இருக்கும், மற்றபடி எல்லா பத்திரிகையிலையும் விஷால் இசை அப்படின்னு தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. கரெக்டாக பண்ணிட்டீங்க, எப்படி வந்து நம்ம இந்த பிளானை சக்ஸஸ் ஆக்க போகிறோம் அதுதான் தெரியலை. ஆனால் டாக்டர்கிட்ட மூலமாக உண்மையை வர வைக்கலான்னு பார்த்தா அந்த டாக்டர் எங்கே போனாங்கன்னே தெரியலை, ஊரே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நிச்சயமாக இதுக்கும் பானுமதிக்கும் சம்மந்தம் இருக்குமோ என்னமோ அப்படின்னு வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. கண்டிப்பாக சந்தேகம் படண்டா, கண்டிப்பாக அதுதான் உண்மை. எப்படி இருந்தாலும் சுபத்ரா அத்தை வீட்டுக்கு எங்கள் அக்கா தான் வந்து மருமகளாக வரணும் உங்கள் தம்பிக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நான் வர்ஷினி வந்து சொல்கிறாங்க. அது ஆமாம், அதுதான் நடக்கணும், இந்த ஸ்ரீஜாவை மூஞ்சியும் மோரக்கட்டையும் பார்த்தாலே வந்து வேலைக்காகாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ராகவும் பேசிக்கிறாங்கங்க. அதே சைடு பார்த்தோன்னா நம்ம பத்திரிகையை வந்து சாமி ரூமில் எடுத்து பார்க்குறாங்க. அவங்க நம்ம ஸ்ரீஜா வந்து தந்திரமாக வந்து எடுத்து பார்க்க நேரம் அவங்களுக்கு வந்து கடுமையான கோபம் வருது. ஏன்னா அவங்க மேலே இருக்க பத்திரிகையை எடுக்கலை, பக்கத்தில் இருக்க அடுத்த பத்திரிகையை எடுத்து பார்த்துறாங்க. பார்த்த உடனே என்ன இன்னும் இசை பேர் போட்டிருக்கு, என்னோட கல்யாணத்துக்கு அவள் பேர் எப்படி வந்துச்சுன்னு கடுப்பாகி அந்த இடத்துல இசையை பிடிச்சி பலார் பலார்னு வந்து அடிச்சுறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. கல்யாண பத்திரிகையை அடித்து வந்தாச்சு, இனி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும், 4 பேரை இல்லை பக்கத்தில் வந்துடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸ்ரீஜாவுக்கு செம்ம சந்தோஷம், நம்ம இசையை ஓரங்கட்டிட்டோம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, சாமி ரூமில் தானே கல்யாண பத்திரிகை இருக்கு, போய் எடுப்போம் அப்படின்னு வந்து எடுத்து பார்க்குறாங்க. நம்ம ஸ்ரீஜா கையில் சிக்கினது இசை விஷாலோடனி போட்டிருக்க கல்யாண பத்திரிக்கை. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து எல்லாம் உன்னோட வேலை தானே அப்படின்னு வந்து இசையை வெளுத்தெடுக்கிறாங்க. ஊரை கூட்டுனது மாதிரி நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூட்டி எனக்கும் விஷாலுக்கும் தானே கல்யாணம், அப்படி இருக்க நேரம் எதுக்காக இங்கே இசை விஷாலினி போட்டிருக்க அப்படின்னு வந்து சொல்லு கத்துறாங்க. அதோட இதுக்கெல்லாம் காரணம் இன்ன நிக்கால இந்த இசை தான் அப்படின்னு வந்து வெளுத்து எடுத்துறாங்க ஸ்ரீஜா. ஒரு கட்டத்தில் சுபத்ரா, ஏன் நீ இப்போ அடிக்கிற, இசையை அடிக்க உரிமை இங்கே யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்ல நேரம் பத்திரிகையை பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் பத்திரிகையை பார்த்தா அது செம்ம அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஆமாம், இசை பேர் எப்படி வந்துச்சு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இசைக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்படி இருக்க நேரம் இது எப்படி மாறிடுச்சு, எல்லாம் ஆண்டவனுக்கு செயல் போலலாம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வந்து யோசிக்கிறாங்க. பத்திரிகையில் பெயர் மாறி வந்திருக்குன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுள் இசையும் விஷாலையும் முடிச்சு போட்டிருப்பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வந்து சொல்கிறாங்க. அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்கங்க ஸ்ரீஜா.